மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று வினாடிக்கு முப்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கன அடியாக நீடிக்கும் நிலையில் அணையின் நீர்மட்டம் மூன்றாவது நாளாக நூற்றி இருபது அடியாக நீடிக்கிறது. கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு குறைக்கப்பட்டதால் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை வினாடிக்கு முப்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கன அடியாக நீடிப்பதால் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவும் வினாடிக்கு இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு பதினாறாயிரத்து ஐநூறு கன அடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு எண்ணூறு கன அடி நீரும், உபரி நீர் போக்கியான பதினாறு கண் மதகுகள் வழியாக ஆறாயிரத்து ஐநூறு கன அடி நீரும் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் கடந்த மூன்று நாட்களாக நூற்றி இருபது அடியாக உள்ளது. அணையின் நீர் இருப்பு தொன்னூற்றி மூன்று புள்ளி நான்கு ஏழு டிஎம்சியாக உள்ளது.